எங்களுக்கு கொடுக்கணும், அங்கே அவருக்கு ஒன்று கொடுக்குறோம், அங்கே மோட்டர்.
அதான் 200 இருந்தது.
Hello guys, we are back. நாங்கள் ரொம்ப நேரமாக ஒரு ஏரி, ரிவர், டேம் அந்த மாதிரி தேடிட்டு இருந்தோம்.
தானே நமக்கு சொன்னாரு. அவர் குடிக்காரரா இருந்தாராப்பா கோட்டை
பட் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஒரு ரெண்டு பேர் போகிறாங்க தெரியுமா பைக்கில் முன்னாடி? யா, அவங்க ரெண்டு பேர் தான் வந்து இல்லை எங்ககிட்ட ஒரு டேப் இருக்குது, பம்ப் செட் மாதிரி ரெடி பண்ணி தரோம், குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. So we are going there.
சவுண்டா பேசுறேன்
அதனால் வந்து நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். Okay, wait and watch.
சொல்றாங்க பாரு.
அதான் சொல்றேன், இங்க பாரு.
இவர்கிட்ட இல்லைனாலும் இன்னொருத்தவங்க வாங்கி கொடுக்குற அளவுக்கு பெரிய மனசு இருக்கு பாரு.
பெரிய மனசு. இங்க பாரு, வெயிலும் இல்ல, ஒரு மாதிரி அப்படியே மார்கழி மாதிரி.
நமக்கு பேர் கடவுள் அங்க இருந்து ஒரு ஆளை அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம கஷ்டப்படுற பிள்ளைலாம் திட்டு வாங்குது, அழுகுதுங்க.
யார் அழுகுறது?
ஏ அங்க
That pump set. Oh super! இங்கே பாருங்க.
நீ ஆசைப்பட்டாலும்
done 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 done. Swan.
நான் எதிர்ச்சியா அவங்கள சொல்லி கொடுத்தேன்.
இல்ல, நீ பம்பு செட்டுன்னு
இங்கே
வா வா வா.
கேட்டல. பாருங்க, ஹியூஜ் வெல்.
இதுதான் என்னது? அதான்.
இதான் உங்க சர்ப்ரைஸ். நாங்க போனோம், மெதுவா போங்க. Give it to, give my phone, give my phone. ஏ அங்க போய் தண்ணி கொட்டுறத. கடவுள் இருக்கான் குமாரு, கடவுள் இருக்கான் குமாரே. நீ தான் அது தாச்சுப்பியாதான். பேபி கேர்ஃபுல்லா நட. இந்தா பேபி.
பாய்.
அங்க பாரு.
போடுடா.
ஏதா
அம்மா.
இங்க பாரு.
எங்கப்பா
அம்மா எனக்கு அது கிட்ட அது ஒரு வாட்டி பார்த்துட்டேன், இன்னொரு வாட்டி பார்க்கணும் ஆசை.
காணானே காணானல்ல, இவ கிழவ
அந்த ஏலகிரியில
எதுடா?
கை தூக்கி என்னடான்னு பாக்குறேன்.
தான் பார்த்தேன். மலை இங்கே இருக்குல்ல, அது இவ்வளவு தூரத்தை பார்க்கணும்ல,
ஏன் அதான் பாரு எப்படி இருக்கு பாரு, சூப்பரா பாரு.
ஆமா
அது வந்து இப்படி பார்க்கணும். இதுதான் இந்த படிக்கு இங்கே தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு
இல்ல இல்ல
ஏறலாமா?
நான் பார்த்துட்டேன் ஆக்சுவலாக. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ ஹிட்டு பார்த்தது இல்லை.
தெரியல.
ஹிமாச்சல் பிரதேஷ்லாம் போனது இதுதான்.
எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு.
அதனால நினைச்சிட்டேன், ஐயோ ஏற்கனவே காசு போறாங்க,
போயிட்டு அந்த டாஸ்க் பண்ணிட்டு வந்தவங்க முடியலனாலும் ஏறிங்க.
இங்க பாரு ரெசார்ட்லாம் கட்டிருக்கான் பாரு.
பத்திரமா இருக்கணும்னு இப்படி
அதுதான்.
இங்க வந்து தங்கிடலாம்.
சும்மா நிறைய இருக்கு.
அப்பா இங்கே பாருங்க ரெசார்ட்டு.
இங்க பாரு ரெசார்ட் சூப்பரா இருக்கு பாரு.
நம்ம வந்துருக்கோமா அது மாதிரி இருக்கு, அந்த இது மாதிரி.
நம்ம ஏன் இங்க வந்தோம்?
இவன் வந்திருக்கான், இர்ஃபான் வந்திருக்கான் இங்கே.
இங்கயா
அக்கறை சரி என்ன அக்கறை மேக்கரைக்கு வந்திருக்கான்.
மேக்கரை அந்த இது ரெசார்ட்டுக்கா?
இல்லை இல்லை, மேக்கரைக்கு தனியாக இங்கே வந்து டீ குடிக்க வந்துடும். ஒரு ரெசார்ட்டில் தங்கி வீடியோ போட்டிருக்கான் இர்ஃபான்.
அந்த டீ கடை என்னன்னு பாரு, நம்மளும் போலாம்.
அந்த ரெசார்ட்டில் தராங்க டீ, லெமன் டீ. அவன் ரெசார்ட்டில் தங்கி அந்த 2 நாள் குடிச்சிட்டு போனான்.
இந்த ஏன் இவ்வளவு வேகம்? ஏன் லெஃப்ட்ல எடுத்த மனோ, இங்க பாரு, லெஃப்ட்ல எடு, கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு
பள்ளம் பள்ளம். ஏய் மனோ எடு மனோ.
ஃப்ரண்ட் வியூ சைடு வியூன்னு எடு. நல்லா இருக்கிற சாம்பார் சாதம் சும்மா ரசத்துக்கு வச்சு முடிச்சு.
ஓடி
ஆனா சும்மா எப்ப திறந்து விடுங்களோன்ற டென்ஷன் இருக்கும். நல்ல வேலை இந்த மாதிரி மேக் பண்ணு. ஒவ்வொரு தடவை சவுண்ட் கேட்கறப்பல இல்ல ஐயோ கதவு திறந்துருது அப்படின்ற ஒரு ஃபீலாவே பாக்குறேன். இந்த வெளியவே மாங்காய் மாமரம் தெரியறதெல்லாம் பறிச்சிடுறாங்க போல, மொட்டையா இருக்கு. உள்ள கேட்டு போட்டு பத்திரமா. இங்க பாரு, இந்த சைடு ஃபுல்லா மாந்தோப்பு தொங்குது.
2 கிலோமீட்டர் நான் எப்படி இருக்கேன்? சாப்பிடலையா நீங்க?
பிள்ளைங்க இருக்குல்ல, நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல,
அவ்வளோதான், ஸ்டார்ட்
சரி
எப்படியாவது தின்னு.
பண்ணிட்டாங்க.
நீயே ஒரு வாட்டர் செல் போலாம்.
பேபிக்கு உடம்பு சரியில்லை, பேபிக்கு இப்போ பசிக்குதுன்னு ஆரம்பிப்பாங்க.
அது கேட்க அது பசிக்குதுன்னே வாயை திறக்காது.
அது திவ்யாக்கும் மம்மி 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 அதுக்கும் வாங்கி தரணும். ஏதாவது ஹோட்டல் இருக்கா பாப்பேன், நான் கண்டிப்பா இருக்கும், இல்லாம இருக்காது.
ஏன்னா இவ சிப்ஸை வேற குடிச்சிச்சு டாக்டர் ஹோட்டல்ல பார்த்து வாயில வேற அதையும் தின்னு வேற திணிப்பேன்.
காய்ஸ் இந்த சைடு போனீங்கன்னா இப்போ லாஃபிங் வாட்டர் அண்ட் வந்து 5 ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு செம்மையான ஒரு
இல்ல வயிறு காலியா சிப்ஸ் சாப்பிட்டா
தண்ணியா
வாட்டர் ஒரு இயற்கையில் வாட்டர் ஃபால்ஸ் பண்ணி குளிச்சிருக்கோம்.
சாப்பிட முடியாது.
இது வந்து ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப நாள் தேடி இருந்தோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட்டு போனான்னு சொன்னோம்ல, அவர் கூட்டு போயிட்டு அங்கே அந்த வாட்டர் ஃபால்ஸில் நல்லா குளிச்சாச்சு.
ஒரு 7 மணிக்கெல்லாம் இட்லி வாங்கிட்டு போவாங்க. 3 இட்லி சாப்பிட்டு ஓரமாக வச்சுட்டீங்கன்னா
செம்ம ஃபீலாக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தானா இது லாஃபிங் வாட்டர் அண்ட் வந்து
இல்லை
இங்க நம்ம வந்தோம் இருக்கோம்.
5 ஐய் ஆல்ரெடி வந்திருக்கோம் அக்கா.
ஆ ஆ
அந்த இடத்துல ஞாபகம் இருக்கா? ஏதோ பஜ்ஜோ நம்ம 2 பேர் வாங்கிட்டு வந்தோமே.
நம்ம வந்துருக்கோம் இங்க.
மாமா மாமா எங்கதான் மாமா காரை நிறுத்தணும்.
ஆமா, இங்க ஒரு இலை சுகருக்குன்னு ஒரு இலை வாங்கி டாய் ஷாப்லாம் எதுவும் டாய்ஸ் வாங்கக்கூடாது.
வாங்க.
அன்எக்ஸ்பெக்டட். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்துட்டு எந்த இடத்துக்கே நம்ம ஐயோ இங்கே பாருங்களேன்
எதுடா?
சரி, இது என்னன்னு வாங்கு.
புதுசாக.
ஆ.
சும்மா பார்த்துட்டு வரலாமே.
வேண்டாம் வேண்டாம், அப்படிலாம் வாங்காம.
ஆனா நீங்க நல்லதா செய்வேன்னு சொன்னா அப்ப இது ரோடா?
ஆமா. ஆமா,
ரோடா இப்படி இருக்கு.
ஏய், டீ கிடைக்காது.
போய் கைப்பிடி. ஆமா.
நல்ல வேளை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே தான் வந்தோம். பட் வந்து குற்றாலத்துக்கு இந்த சீசனில் வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஐந்தருவி
குற்றாலம் இல்லை, இது ஐந்தருவி.
ஏன்னா அவ்வளோ தண்ணி வரும்.
நியர்பை குற்றாலம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
சன்னி டேனால அங்கே வந்து தண்ணியே வரல ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே ஆக்சுவலாக வந்து இது வந்து நார்மலாக எப்படி இருக்கும்னா, கீழே அந்த இது இருக்குல்ல, இந்த ஃப்ளோட்டிங்லாம் இருக்குல்ல, அந்த கம்பிலாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும்.
இங்கெல்லாம் அவ்வளோ தண்ணி கொட்டும் தெரியுமா?
ஆனால் பாருங்கள், மனிதர்கள் நின்று செல்ஃபி எடுக்கிற அளவு தண்ணி இல்லாமல் தான் இருக்குது.
பட் சுத்தமாக தான் இருக்காது.
ஸோ இந்த மந்த்தெல்லாம் அஞ்சருவிக்கு குற்றாலத்துக்கு வரதுக்கெலாம் தவிர்க்கலாம்.
சன்னின்னா இப்போது சம்மர் சம்மர் டேஸ்னால அங்கெல்லாம் தண்ணி இல்லை.
அதுக்கு வேறு எங்கேயாவது நல்லா ப்ளேஸ் போகலாம்.
அதில் வர சொட்டு தண்ணியில் கூட பீப்புள் குளிச்சிட்ருக்காங்கங்க.
ஸோ இது பாருங்கள், எல்லாம் சும்மா நிற்கிறாங்க. அதுவும் வந்து குளிக்கிறாங்க. எப்படி குளிக்கிறாங்கன்னா, ஏதோ அங்கங்கே லைட்டாக வர்றதை பார்த்து வந்ததுக்கு ஒரு தீர்த்த
ஆனால் it's very powerful water தெரியுமா? நிறைய மூலிகைலாம் எழுதி வர்றதுனால
குளியல் போடுறோம்.
ஒரு மன திருப்தி அடையிறதுக்கு லைட்டாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு இருக்காங்க.
பைத்தியம் பிடிச்சி, ஐ மீன் மென்டல்
ஓகே ஃபைன்,
இந்த கம்பி எங்கெங்கெல்லாம் போடுறாங்களோ அங்கெல்லாம் குளிக்கலாம் போல.
மேடாக இருந்தால் கூட க்யூர் ஆகிடுவாங்களாம் இதில் குளித்தா.
அவங்க மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறதுக்காக குளிச்சாங்க. இதை வச்சு ஊரில் போய் சொல்லுவாங்க போல், நான் வந்து குளிச்சு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க போல், அதுக்காக போல். ஆனால் நம்ம நேர்மையானவங்க, நம்ம தெரிஞ்சுட்டு தான் லேட்டாக வந்திருக்கோம். ஸோ பாய் பாய்.
ம். பஜ்ஜி வேணுமா, டீ வேணுமா, டாய்ஸ் வேணுமா, என்ன வேணும்? ம்.
எல்லாம் ஒரு டீயை சாப்பிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அப்படியே ஜாலியாக நின்றுட்டு இருக்கோம்.
ஆனா கொஞ்சம்
ஆனால் குழந்தைங்களோட ஃபுல் பேமே அந்த கடை தான்.
சரி, சாப்பிட்டு
Because full of toys.
Daddy டாய் வேணுமா?
இங்கே பஜ்ஜி. ஸோ முடிச்சுட்டு அங்கே போகிறோம் இப்போ நெக்ஸ்ட்டு.